வணக்கம் நண்பர்களே. 1979இல் வெளிவந்த புதிய வார்ப்புகள் திரைப்படத்தின் கண்ணோட்டத்தை காணலாம். வாங்க வீடியோவுக்குள் போகலாம். எல்லா மாமியார்களும் ஒரு நேரத்தில் மருமகள்களாக இருந்தவர்கள்தான். அதை போல இன்று உதவி இயக்குனராக இருக்கும் ஒரு இளம் கலைஞன் நாளைய இயக்குனர்தான். இன்று நட்சத்திர இயக்குனர்களாக பிரகாசித்து கொண்டிருப்பவர்கள் ஒரு காலத்தில் இன்னொரு இயக்குனரின் கீழ் குருகுல வாசம் போல பாடம் பயின்று வந்தவர்கள்தான். இந்த நிஜம் நிறைய பேர்களின் உள்ளத்தை சுடுகின்றது. உதவி இயக்குனராக இருப்பவன் ஏதோ அடிமை சாசனம் எழுதி கொடுத்து விட்டதைப் போல அவனை கொத்தடிமையாக நடத்த வேண்டும் என்பதை ஒரு கடமையாகவே கடைபிடித்து வருகிறது கலை உலகம். இப்படிப்பட்ட குரூர புத்திக்காரர்கள் மத்தியில் பாரதி ராஜா ஒரு மாறுபட்ட மனிதனாக மதிக்கப்படுகிறார். தனது திரை காவியங்களில் திரைத்துறையில் மறுமலர்ச்சியை உருவாக்கியது மாதிரி படைப்பு தொழிலில் அவருக்கு உதவிய இயக்குனர்களின் உணர்வுகளை மதித்து அவர்களுள் திறமைசாலியை கண்டெடுத்து அவர்களின் எதிர்கால வளர்ச்சிக்கு ஏணியாக இருந்து மற்ற இயக்குனர்களிடம் இருந்து வித்தியாசப்படுகிறார் பாரதி ராஜா. பாரதி ராஜாவின் ஆரம்ப காலம் தொட்டே அவருக்கு பக்க பலமாக வலதுகரம் போல இருந்தவர் பாக்கியராஜ். ஒரு உதவி இயக்குனராக 16 வயதினிலேவில் பாக்கியராஜின் பணிகளில் திருப்திப்பட்ட பாரதி ராஜா அவருக்குள் புதைந்திருக்கும் ஒரு எழுத்தாளனை இனம் கண்டு கிழக்கே போகும் ரயில், சிவப்பு ரோஜாக்கள், நிஜம் மாறாத பூக்கள் ஆகிய படங்களுக்கு கதை வசனத்தை எழுத வைத்தார். எழுதுவதில் இருக்கும் ஆர்வத்தை போலவே நடிப்பதிலும் நல்ல நாட்டம் இருந்தது பாக்கியராஜுக்கு. அதற்கும் வடிகால் வழங்கி சின்ன சின்ன வேடங்களில் அவரை நடிக்க வைத்தார் பாரதிராஜா. இதற்கெல்லாம் ஒரு படி மேலே போய் புதிய வார்ப்புகள் படத்தில் கதாநாயக கிரீடத்தை சூடி அவரையே அதிர்ச்சியடைய வைத்தார் பாரதிராஜா. முதல் 3 படங்களின் மாபெரும் வெற்றிக்கு பிறகு நட்சத்திர நாயகர்களுக்கு இருப்பதை போலவே இயக்குனரான பாரதிராஜாவுக்கும் ஒரு பெரிய ரசிகர் பட்டாளமே உருவாகி இருந்தது. அந்த ரசிகர்கள் உணர்ச்சி பூர்வமானவர்களாக இல்லாமல் அறிவு பூர்வமானவர்களாக இருந்து பாரதிராஜாவிடமிருந்து நிறைய எதிர்பார்த்தார்கள். அந்த எதிர்பார்ப்புக்கு ஈடு கொடுத்து நிற்கும் விதமாக அவரே தயாரிப்பாளர் அவதாரமும் எடுத்து தர முத்திரை உள்ள படங்களை தயாரித்து தமிழ் திரைக்கு வழங்கினார். அப்படி உருவானதுதான் மனோஜ் கிரியேஷன்ஸ். பாரதிராஜாவின் தயாரிப்பு நிறுவனமான மனோஜ் கிரியேஷன்ஸ் உருவாக்கிய முதல் தயாரிப்பு தான் புதிய வார்ப்புகள். இதில் நடிப்பதற்காக புதுமுகங்களுக்கு வலை வீசிய போது பஞ்சாபி பெண்ணான ரதி எந்த சிரமமும் வைக்காமல் வலையில் விழுந்தார். ஆனால் கதாநாயகன்தான் அகப்படாமல் அவஸ்தைப்படுத்தி கொண்டிருந்தார். இன்னும் 2 நாளில் படப்பிடிப்புக்கு தேனி பக்கம் கிளம்ப வேண்டும். ஆனால் கதாநாயகன் கிடைத்த பாடில்லை. பதட்டத்தில் இருந்த பாரதிராஜாவிடம் புதிய வார்ப்புகள் பட பூஜையின் போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் வந்து சேர்ந்தன. அந்த புகைப்பட ஆல்பத்தை புரட்டிய போது வாத்தியார் கதாபாத்திரத்துக்காக வலை வீசி தேடிய கதாநாயகன் அவர் கண்ணில் பட்டார். வழக்கமான சினிமா ஹீரோவைப் போல சொக்க வைக்கும் அழகோ அஜானுபாகுவான தோற்றமோ இல்லாமல் அன்றாடம் நாம் சந்திக்கும் ஒரு சாதாரண நபரைப் போல 4 முழ வேட்டியும் அரைக்கை சட்டையும் அகலமான கண்ணாடியும் ஒடுங்கிய கன்னமுமாக மாநிறத்தில் ஒரு இளைஞன் அந்த புகைப்பட ஆல்பத்தில் தென்பட்டார். கதாநாயகனை கண்டெடுத்த சந்தோஷத்தில் உற்சாகம் ஊற்றெடுத்து ஹீரோ கிடைச்சிட்டான் என ஏகத்துக்கும் துள்ளி குதித்திருக்கிறார் பாரதிராஜா. அந்த அதிர்ஷ்டசாலியை அடையாளம் கண்டுகொள்ளும் ஆவலுடன் ஓடி வந்த உதவியாளர்கள் கதாநாயகன் யார் சார் என கேட்க, கதாநாயகனை நம்ம கைக்குள்ளேயே வச்சுக்கிட்டு ஊரெல்லாம் வலை வீசியிருக்கிறோம், இதோ நம்ம ராஜன்தான் அந்த அதிர்ஷ்டக்காரன் என பாக்கியராஜை அடையாளம் காட்டுகிறார் பாரதிராஜா. உதவியாளர்களுக்கெல்லாம் பயங்கர அதிர்ச்சி. பாக்கியராஜுக்கோ உதறல் எடுத்து விட்டது, உடம்பெல்லாம் நடுங்கியது. என்னை ஹீரோவா என்னாலேயே நினச்சி பார்க்க முடியல, உங்கள் சொந்த படத்தில் என்னை ஹீரோவா போட்டு ரிஸ்க் எடுக்கணுமா சார், வேண்டாம் சார் இந்த விஷ பரீட்சை என பாக்கியராஜ் தயங்கி தயங்கி தன் கருத்தை தெரிவித்த போது கிராமத்து பள்ளிக்கூட வாத்தியாருக்கு என்ன பர்சனாலிட்டி வேணும், இது போதும் என தனது முடிவில் பிடிவாதம் காட்டியிருக்கிறார் பாரதிராஜா. படப்பிடிப்பு தளத்துக்கு போய் இறங்கிய பிறகு கூட ஜோடியாக நடிக்கப் போகும் நாயகன் யாரென்று ரதிக்கு தெரியாது. கமல்தான் ஹீரோவாக இருப்பார் என்று கனவில் மிதந்த ரதியிடம் உனக்கு ஜோடியா நடிக்கப் போறது இவன்தான் என பாக்கியராஜை அறிமுகப்படுத்திய போது ரதியும் கதிகலங்கி போயிருக்கிறார். பாரதிராஜா தேர்வு செய்திருக்கும் கதாநாயகன்தான் இந்த படத்தின் படுதோல்விக்கு காரணமாக இருக்கப் போகின்றான் என ஆளாளுக்கு அபாய அறிவிப்பு செய்தார்கள். படம் வெற்றி பெறுமா தோல்வி அடையுமா என்பதை பற்றி கொஞ்சமும் கவலைப்படாமல் படத்தை முடித்து வெளியிட்டார் பாரதிராஜா. அவரது அசாத்திய துணிச்சலுக்கு மக்கள் மன்றம் நல்ல தீர்ப்பை எழுதியது. வாத்தியார் கதாபாத்திரத்தில் வந்த பாக்கியராஜை ரசிகர்கள் கதாநாயகனாக அங்கீகாரம் செய்து கொண்டதோடு படத்துக்கும் அமோக வசூலை அள்ளி கொடுத்து வெள்ளி விழா கொண்டாட வைத்தார்கள். கலாச்சாரமும் பண்பாடுகளை மதிக்கும் ஒரு கிராமம். அந்த சிறிய ஊருக்குள் இருக்கும் பள்ளிக்கூடத்திற்கு வாத்தியார் வேலைக்கு கதாநாயகன் வருகிறார். அதே ஊருக்கு சமூக சேவகியாக ஒரு இளம் பெண்ணும் வந்து சேர்கிறாள். வாத்தியாருக்கும் அந்த ஊர் நாயனக்காரரின் மகளாக இருக்கும் கதாநாயகிக்கும் காதல் ஏற்படுகின்றது. ஊர் பெரியவர் பெண் சபலம் கொண்டவர். சமூக சேவகிக்கு அடைக்கலம் தரும் அவர் அவளிடம் நைச்சியமாக பேசி சமூக சேவகியின் கற்பை சூறையாடி அந்த பழியை வாத்தியார் மேல் போட்டு விடுகிறார். இதனால் காதல் முறிகின்றது. சந்தர்ப்ப சூழ்நிலையால் நாயனக்காரர் மகள் கழுத்தில் அமாவாசை என்பவன் தாலி கட்டி விடுகிறான். கடைசியில் உண்மை வெளிப்பட்டு வாத்தியார் மேல் சுமத்தப்பட்ட களங்கம் நீங்குகிறது. சபல புத்திக்கார பெரியவரை ஊர்க்காரர்கள் சொக்கப்பானையில் வைத்து கொளுத்துகிறார்கள். காதலின் புனிதத்தை உணர்ந்த அமாவாசை கதாநாயகிக்கு தான் பொருத்தமானவன் அல்ல என உணர்ந்து மனைவியாக்கி கொண்ட அவளது கழுத்தில் இருந்த தாலியை அறுத்து எடுத்து விட்டு அவளை வாத்தியாரோடு சேர்த்து வைக்கின்றான். இந்த கலாச்சார மீறலை கண்டு ஊரே கொதித்து போகிறது. இருவரும் ஊரை விட்டு ஓடுகிறார்கள். சமுதாயத்தை சீர்திருத்திய புதிய வார்ப்புகள் படத்தின் கதை இதுதான். பிரபல எழுத்தாளர் ஜெயகாந்தன் புதிய வார்ப்புகள் தலைப்புக்கு சொந்தக்காரர். தலைப்பை போலவே கதையும் வித்தியாசமானதுதான். பாரதிராஜா இதில் ஒரு சீர்திருத்தம் செய்திருந்தார். ஒரு பெண் அவளது கழுத்தில் ஏறும் தாலியை கலாச்சாரத்தின் அடையாளமாக கருதுவாள். அந்த புனிதமான தாலியை ஒரு மனிதன் கட்டும்போது மதிப்பு, அதை ஒரு மனித மிருகம் கட்டும்போது அது மதிப்பு இழந்து நிற்கின்றது. சில சம்பிரதாய சடங்குகளுக்கு கட்டுப்பட்டு வாழ்வது, அதற்கு தலை வணங்கி போவதுதான் வாழ்க்கை. சில நியதிகளை மரபுகளை மீறி வாழ்வதும் கூட ஒரு வகையான வாழ்க்கை தர்மம்தான். மீறிய இவர்கள் புதிய வார்ப்புகள் என இதன் மூலமாக போதனை செய்தார் இயக்குனர் பாரதிராஜா. தப்பை சரி என உணர வைத்து படம் பார்க்கும் பார்வையாளர்களை தனது போதனையின் நியாயத்தை ஏற்றுக்கொள்ள வைத்து அதில் வெற்றி பெறுவது என்பது எளிதான செயலல்ல. அந்த துணிச்சல் பாரதிராஜாவுக்கு மட்டுமே கைவரும். இதில் மரபை மீறி இரண்டாம் தாலிக்கு இடம் கொடுத்திருப்பதன் மூலமாக அந்த துணிச்சல் வெளிப்படுகிறது. கிராமத்து மக்கள் இன்னும் ஆதிக்க சக்திகளின் பிடிக்குள் சிக்கி சீரழிவதை கிராமத்து பெரியவரிடம் வதைப்படும் வேலைக்காரி, சமூக சேவகி, அம்மாவாசை, நாயனக்காரர் போன்ற கதாபாத்திரங்கள் வாயிலாக பதிவு செய்திருந்தார் பாரதிராஜா. கதாநாயகனுக்கான கிரீடம் வைக்கப்பட்ட போது பாக்கியராஜுக்கே அதிர்ச்சி. அப்படிப்பட்ட ஆள் ரொம்ப அருமையாக அந்த வாத்தியார் பாத்திரத்திற்கு பொருந்தி போயிருந்தார். தன்னால் எந்த மாதிரியான கதாபாத்திரத்தை சரிவர செய்ய முடியும், எது முடியும், எது முடியாது என்று தேர்ந்தெடுத்து செய்கிற பக்குவப்பட்ட பள்ளிக்கூட வாத்தியார் குணம் இயல்பாகவே பாக்கியராஜிடம் இருந்ததால் புதிய வார்ப்புகள் வாத்தியார் கதாபாத்திரத்திற்கு சரியாய் சிக்கினார். அதே போல வசனத்தில் ஒரு அழுத்தம், வேகம், சொல்ல வேண்டியதை எப்படி சொன்னால் ரசிகர்களிடம் போனியாகும் என்கின்ற தெளிவு, இவை பின்னாளில் அவர் பிரபல இயக்குனர் ஆவதற்கும் உரம் போட்டது. அந்த தெளிவுக்கான அடையாளத்தை வசனகர்த்தாவாக இருந்தபோதே காட்டி ஆச்சரியப்படுத்தியிருந்தார் பாக்கியராஜ். புதிய வார்ப்புகள் படத்துக்காக அவர் வார்த்து கொடுத்த வசன வீச்சுக்கு நல்ல வரவேற்பு இருந்தது.
தமிழ் திரையில் கோமாளித்தனமான நடிப்பால், கார்ட்டூன் போன்ற உடல் அசைவால் சிரிக்க வைத்த நடிகர்கள் எவ்வளவோ பேர். இவர்களுக்கு நடுவே பேசக்கூடிய வசனங்களால் குபீர் சிரிப்பை வரவழைத்தவர் பாக்கியராஜ் தான். அதற்கு அவரது மெல்லிய கீச்சு குரல் பலமாக இருந்தது. அந்த குரலை நிராகரித்து விட்டு இரவல் குரல் இதில் கொடுக்கப்பட்டு இருந்தது. குரல் தானம் செய்தவர் திரு கங்கை அமரன். குரல் கொஞ்சம் கூட ஒட்டவில்லை. சுத்தமாக தமிழ் தெரியாத பஞ்சாபி பெண் ரதிக்கு கதாநாயகி கிரீடம் சூட்டப்பட்டு இருந்தது. பெயரை போலவே அழகிலும் ரதிதான். நிஜத்தில் அழகு ராணியாக கிரீடம் சூட்டப்பட்டவர் அழகான முகபாவங்களை காட்டி ஆச்சரியப்படுத்தியிருந்தார். இந்த அல்ட்ரா மாடர்ன் கேர்ள் எப்படி கிராமத்து கதாபாத்திரத்திற்கு சரிப்பட்டு வருவார் என ரதியை பார்த்து பீதி அடைந்தவர்களே அவர் நடிப்பை பார்த்து வாயடைத்து போனார்கள். கெண்டை மீனாய் துள்ளும் கண்களும் குழந்தைத்தனமான முகமும் சிற்பம் போன்ற அழகும் ரதியை கிராமத்து பெண்ணாகவே பிரதிபலித்தது. இந்த படத்தின் வெற்றிக்கு பிறகு பிஸியான நடிகையாக வலம் வந்து தமிழ் ரசிகர்களை ஒரு கை பார்த்த பிறகு இந்தி திரையுலகில் நுழைந்தார். கிழக்கே போகும் ரயிலில் சிறிய கதாபாத்திரத்தில் அறிமுகமான உஷாவுக்கு இதில் முக்கிய கதாபாத்திரம். சமூக சேவகியாக வந்து குணச்சித்திர நடிப்பை வழங்கினார். பண்ணையாளராக வந்த ஜி. சீனிவாசன், அமாவாசையாக தோன்றிய கவுண்டமணியின் நடிப்பு ரசிகர்களின் மனதில் பதிந்தது. படத்துக்கு உயிரோட்டமான இசையை தந்தவர் இளையராஜா. வான்மேகங்களே வாழ்த்துக்கள், தந்தன தந்தன தாளம் வரும், நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தாரையா போன்ற பாடல்கள் தேனாய் இனித்தது. பாரதி ராஜாவின் திரைக்காவியங்களில் சரித்திரம் படைத்த படமாக இருக்கும் புதிய வார்ப்புகள் எத்தனை முறை பார்த்தாலும் சலிப்பை ஏற்படுத்தாத படம். ஒவ்வொரு முறை பார்க்கும் போதும் படத்தில் ஒரு ஜீவன் இருப்பதை உணர முடிகின்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.